எபிரேயர்கள் நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
இப்ப அங்கதான் நீங்க தவறு பண்றீங்க. நீங்க ஜெபம், எனக்கே சில நேரம் சங்கடமா இருக்கு. நான் எல்லாம் இட நாட்கள் வரும்போது இந்த வாலிப பிராயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காலில் துணி, இந்த முட்டில துணி வரைக்கும் போடாம பாட்டுக்கெல்லாம் வரைக்கும் இருக்காம அது முழங்கால் நின்று அழும்போது நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். எனக்கே மனசுக்கு பொறுக்காது. அப்ப நினைப்பேன், என் ஏசப்பா இன்னும் இறக்கம் உள்ளவதான் நிச்சயம் விடுவிப்பார். ஆனா பிறகு அவங்ககிட்ட கேட்ட, ஐயா நீ ஜெபம் பண்றே உனக்கு விடுதலை இருக்கான்னு கேட்டா, நான் பெரிய பாவியாங்க, எனக்கு எல்லாம் மன்னிப்பு கிடைக்குமா, நான் கொடுப்பேன் கூட. ஏன்னா விவரம் கெட்டது. நீ ரத்தம் சிந்த வேண்டிய தேவையில்லை, நீ சிரசுல முள்ளு வைக்க வேண்டிய தேவையில்லை, நீ உன் முதுகுல அடிக்கப்பட ஒப்பு கொடுக்க வேண்டிய தேவையில்லை, நீ உன் கரத்துல அடிக்கப்பட தேவை கிடையாது. ஒருத்தர் அடைஞ்சிட்டார், ஆனா நீ அவரை விசுவாசிக்கணும். இப்ப இங்கதான் வாலிப பிராயங்களும் பெரியவங்களும் சின்னவங்களும் எல்லாரும் பண்ற தப்பு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ம் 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 ம்
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
இப்ப எங்க அந்த விசுவாசம் குறையுதுன்னா, அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுப்பார் என்று விசுவாசிக்கணும்னு சொல்றது. நான் தேடினா எனக்கு எங்க கிடைக்கும்? எனக்கு அதான் வருத்தமா இருக்கு. அவர் உங்க பக்கத்துல இருந்து உங்களை ஆசீர்வதிக்க இருந்தாலும் கூட வேண்டாம் வேண்டாம், நான் பெரும் பாவி, எனக்கு வேண்டாம். எப் பவுல் அப்போஸ்தலர் சவுலா இருக்கக்கூடிய காரியங்கள் அவர் செய்ததான தப்புகள் ஏராளம் இருந்துச்சு. இப்படிங்கும் போது அவர் மன்னிச்சிட்டார். அனனியாவை பார்த்து சொல்றாரு, ஒரு நபர் ஜெபம் பண்ணிட்டே இருக்கார், நீ போ இந்த தெருவழியா அப்படி போய் பாரு ஜெபம் பண்ணு. இப்படிங்கும் போது அவர் மன்னிக்கிறார். நீங்க என்ன வேற மாதிரி யோசிக்கிறீங்க? ஏனோ தீர்க்கதரிசி வேற ஒரு டைரக்ஷன் எடுத்து ஓடினார், அவரையே மன்னிச்சார். நம்முடைய தேவன் மன்னிக்கிறதுக்கு அவர் கிருபை பெரியவரா இருக்கிறார். சமுத்திரத்தின் ஆழத்துல, வசனம் எங்கன்னு வரணும்னு தெரியாது, மீகால வரும்னு நினைக்கிறேன். சமுத்திரத்தின் ஆழத்துல அந்த அந்த நம்முடைய பாவங்களை போட்டாருன்னு இருக்கு. பாவங்களை நினைக்காதவர் மூ அதாவது அப்படியே மூடுறவர். என் மகன் நல்லாயிட்டான், இனி அவன் பாவம் செய்ய மாட்டான், பழைய பாவத்தை நம்ம எடுக்காண்டான். ஆனா உங்களுக்கு அந்த விசுவாசம் இல்லை, பலன் தருவார் என்றதான விசுவாசமே இல்லை. யோவான் சுவிசேஷம் எட்டு இருபத்தி நான்கு வாசிங்க.
ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன்.
ம் ம்
நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார்.
கொஞ்சம் இந்த வசனத்தை உள் வாங்குங்க. நீங்க எவ்வளவுதான் மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணாலும், எவ்வளவுதான் பாவரிக்க பண்ணி ஜெபம் பண்ணாலும், அவர் என்னை மன்னிப்பார், அவர் எனக்கு புது இருதயம் தந்து அந்த சூதாட்டம், அந்த போதை பொருள், அந்த குடி, அந்த பொய், இதெல்லாம் என்னை விட்டு மாற்றுவாருங்கிற விசுவாசம் வேணும். நீங்க எப்படி கேள்வி கேட்கறீங்க? குரு இந்த கிருத்திரம புத்தியோட எப்படி கேட்கறீங்க? அது எப்படி பொய் மாறும்? ஏன் அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. செங்கடல் அப்படியே ரெண்டா பிளந்தவர், தண்ணியை பிளந்து தண்ணியை சோற வைக்க முடியுமா? என்னால் கூடாத அதிசயமான காரியம் ஒண்ணுமே கிடையாது, நான் எதையும் செய்வேன். ஆண்டவர் அப்படியே சொல்லிட்டார். அப்போ அந்த பொய் உதடை எடுத்து மாத்த அவரால முடியும். குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும், அந்த பெலனில் அப்படியே மாத்துவார். இங்க வரக்கூடியவங்க தான் ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க என்கிட்ட சொன்னது எப்படி, பின்னாடி இருந்து குடி குடி குடினே எனக்கு சொல்லும், சவுண்டு கேட்கும், நம்ம குடிக்காம இருக்க முடியாதும்பாங்க. ஆனா போன வாரம் வந்திருந்தாங்க, எப்படின்னு கேட்டேன், இப்போ அது மாறி போயிட்டு இருந்தாங்க.
அவரால கூடும், அவரால கூடும். நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க? ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல கல்லு போடணும், தோண்டணும், கல்லு போடணும், அப்புறம் என்ன சொல்லுவாங்க, பிளிந்து ஏதோ போடணும், அடுத்தது கட்டை கட்டணும், அப்புறம் வார்க்கணும், அப்புறம் பூசணும். இப்படி எல்லாம் பண்ணுனாதான் ஒரு வீடு வரும். அதுக்கு ஒரு ஆறு மாசம் ஆகும். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிற தேவன், நான் ஒரு நொடியில ஒரு மாளிகையை கட்டிடுவேங்கிறார். உங்களுக்கு அந்த விசுவாசம் இல்லை. இப்ப மாளிகைங்கிறது எது? இப்போ உங்க இருதயத்தை அப்படியே உடைத்து தூர எரிஞ்சிட்டு புதுசான ஒரு இருதயம். வீடு கட்ட ரொம்ப ஈஸி, ஆனா பழைய இருதயத்தை அகற்றி புது இருதயம் வைக்க கஷ்டம். அதை தேவன் சொல்றார், நான் ஒரு நொடியில மாத்துறேன். ஆனா விசுவாசம் இல்லை.